தலைக்கு தேய்க்கிற எண்ணெயோட இந்த அதிசய பொருளை சேர்த்து பாருங்க. உங்கள் தலையில் முடி கொட்டுன இடத்துல திரும்ப புது முடிகள் வளருங்க. முடி நீளமாக அடர்த்தியாகவும் மாறும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ இருக்க காலத்தில் நிறைய பேருக்கு முடி கொட்டுதல் பொதுவான பிரச்சனையாக இருக்குது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் முடி கொட்டுதல்ங்கிறது ஜாஸ்தியாக இருக்குது. இதுக்கு காரணம் கிளைமேட் கண்டிஷன், பொல்யூஷன், நம்ம செய்கிற வேலை, சரிவர தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, அதிகமாக நம்மளோட உடம்புல ஹீட்டாக இருக்கிறது, இந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இதனால தலைமுடி கொட்ட ஆரம்பிக்கும். முன்னற்றியில் வழுக்கை, நடு மண்டையில் வழுக்கைன்னு நிறைய பேர் இந்த முடி கொட்டுதல் பிரச்சனையில் அவஸ்தைப்படுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த விஷயம் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது எந்த இடத்துல முடி கொட்டுச்சோ அந்த இடத்துல உங்களுக்கு புது புது முடிகள் வளரும். இதனால உங்கள் தலைமுடி அடர்த்தியாக இருக்கும். 2-3 முறை செய்யும் போதே முடி கொட்டுதல் இம்மீடியட்டாக ஸ்டாப் ஆகுதுங்க. இது ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு செய்யலாம். இது செய்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற 3 பொருட்கள் போதுங்க. அது எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாம். இந்த மெத்தடுக்கு நான் முதல்ல எடுத்திருக்கிறது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தில் இருக்க சல்ஃபர் கண்டென்ட் நம்ம தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். தலையில் அதிக அளவு கொலாஜினை ப்ரொடியூஸ் பண்ணுங்க. இதில் இருக்க anti oxidant, anti inflammatory properties நம்ம தலைக்கு நல்ல ரத்த ஓட்டத்தை கொடுக்கும். இதனால முடி கொட்டுதல் இம்மீடியட்டாக ஸ்டாப் ஆகும். முடி கொட்டுன இடத்துல திரும்பவும் நமக்கு புது புது முடிகள் வளரும். இந்த வெங்காயத்தை நம்ம இந்த மாதிரி பயன்படுத்த போகிறோம். வெங்காயத்தை இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்கள் முடி அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாங்க. சின்ன வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நான் எடுத்திருக்கிறது தயிர் தான். தயிரில் அதிக அளவு புரோட்டீன், கால்சியம், பயோட்டின்லாம் இருக்குது. இதனால நேச்சுரலாகவே நம்ம முடியை வேர்லேருந்து வலுவாக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம தலையில் புது புது முடிகள் வளர்கிறதுக்கும் ஒரு தூண்டுதலாக இருக்கும். முடி கொட்டுதலையும் இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணுங்க. இது கூட நீங்கள் தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் தலைக்கு தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைனா எந்த மூலிகை எண்ணெய் பயன்படுத்துகிறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த லிக்விடை நம்ம வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இந்த லிக்விட் ரொம்ப பவர்ஃபுல்லானது, ரொம்ப எஃபெக்டிவானது கூடங்க. முடி கொட்டுதல், தலைமுடி அங்கங்கே ஒரு மாதிரி பேட்ச் பேட்சாக வழுக்கை போல் இருக்கிறதுன்னு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த லிக்விட் சூப்பராக ஒர்க் ஆகுங்க. இது நீங்கள் வாரத்துக்கு 3 முறை, அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்கள் தலையில் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு சளி பிடிக்கும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இது நம்ம தலை பகுதியில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். அதாவது நம்மளோட ஸ்கால்ப் பகுதியில், முடியோட வேர் பகுதியில் மட்டும்தான் அப்ளை பண்ண போகிறோம். முடியோட நீளத்துக்கு அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நல்லா அந்த மண்டை ஓட்டு பகுதியில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி பூசி விடுங்க. பூசி விட்டதோடு மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல நல்லா இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க.
நல்லா கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்னு மாற்றி மாற்றி உங்கள் விரல் பயன்படுத்தி ஒரு மசாஜ் கொடுங்க. எந்த இடத்துல முடி இல்லையோ அந்த இடத்துல கொஞ்சம் அதிக நேரம் மசாஜ் கொடுங்க. இந்த மாதிரி தலை ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணிவிட்டு உங்கள் தலைமுடியை ஒரு 15 நிமிஷம் ஊற விடுங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு பவுலில் அரிசி கழுவுன தண்ணி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பயன்படுத்துகிற தயிர் ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி தயிர் எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஃபி பொடியும் சேர்த்துக்கிறேன். காஃபி பொடி நேச்சுரலாகவே நம்ம முடியை கருகருன்னு வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லை, முடிக்கு நல்ல ஒரு பளபளப்பும் மினுமினுப்பையும் கொடுக்கும். இந்த 3 பொருளையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தயிர் ஒரு மாதிரி திரித்திரியாக இருக்கும், பரவாயில்லைங்க. அது நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சரியாயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ஷாம்பு தலைக்கு அப்ளை பண்ணுவீங்களோ அதை இது கூட சேர்த்துக்கோங்க. எப்பயும் ஷாம்புவை நம்ம வெறுமனா தலைக்கு போடக்கூடாது. நேச்சுரலான நம்ம முடி வளர்ச்சிக்கு தூண்டக்கூடிய பொருளோட ஷாம்பு பயன்படுத்தும் போது முடி கொட்டுதலும் நமக்கு இருக்காது. ரொம்ப சீக்கிரமாக நம்ம தலையில் வெள்ளை முடியும் வராதுங்க. அதனால் ஷாம்புவை வெறுமனை பயன்படுத்தாமல் இது போல் யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.